நிதியமைச்சர் P T R Palanivel தியாகராஜனை மாத்தினதுக்கு அப்புறமா திமுக அரசோட திட்டங்கள் எல்லாமே தள்ளாடுதுன்னு சொல்றாங்க. விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைக்கு அமைச்சரா கொண்டு வந்தாங்க. ஆனா எந்த திட்டம் எங்க நடக்குதுன்னு தெரியாம அதிகாரிகள் ராஜ்யம் தான் கோட்டையில நடக்குதாம். தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவை கொண்டு வந்தாங்க. அத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு வந்திருக்கு, இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு வந்திருக்குன்னு சொல்ற டி ஆர் பி ராஜா அந்த கோடிகளுக்கு கணக்கே சொல்றது இல்லையா. டி ஆர் பி ராஜா கணக்குப்படி முதலீடுகள் வந்திருந்தா தமிழ்நாட்டுல வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுத்திருக்கலாம். ஆனா விளம்பரத்திலேயே காலத்தை ஓட்டுறாங்க. போதாக்குறைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி சட்டசபையிலேயே டி ஆர் பி ராஜா பிராடுத்தனத்தை எடுத்து காட்டுற விதமா ஃபாக்ஸ்கான் முதலீட்டு பொய்யை போட்டு உடைச்சிருக்காரு. இதையெல்லாம் சுட்டி காட்டும் சீனியர் மினிஸ்டர்ஸ் திமுகவுக்கு இப்பவே நூத்தி இருபது தொகுதியில தோல்வின்னு சொல்றாங்க. அனுபவம் இல்லாத அமைச்சர்களை வச்சு திமுக தோல்வியை உறுதிப்படுத்துறாங்கன்னு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்டயே சொல்றாங்களாம். இப்போ மழை வெள்ள பாதிப்புக்கு காரணமே திமுக தான் சோசியல் மீடியா முழுக்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா டெல்டா மக்களோட பாதிப்பை கூட முழுமையா எட்டி பார்க்காம அமைச்சர்கள் சக்கரபாணி, மெய்யநாதன் போன்றவர்கள் பொறுப்பில்லாம பேசுறாங்கன்னு சொல்றாங்களாம். எதிர்பாராத மழை வந்துருச்சு, நாங்க என்ன செய்ய முடியும்னு திமுக அமைச்சர்கள் பொறுப்பை தட்டி கழிக்கிறாங்களாம். ஒவ்வொரு வருஷமும் வடகிழக்கு பருவமழை வந்து தமிழகத்துல பெரிய பாதிப்பை உண்டாக்குது. நிரந்தர தீர்வு இல்லாம மோட்டார் வச்சு தான் தண்ணிய வெளியேத்துறாங்க. நிஷா புயல், தானே புயல், நீலம் புயல், வர்தா புயல், கஜா புயல் உள்ளிட்ட பல புயல்களை பார்த்த அதிமுக ஆட்சியில இருந்து திமுக பாடம் கத்துக்கல. ஆனா திமுக ஆட்சியில பெருவெள்ள பாதிப்புக்கு நிரந்தர தீர்வு காணுவோம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டு பட்ஜெட்ல அப்போதைய நிதியமைச்சர் P T R Palanivel Thiagarajan வானிலை கணிப்பை மேம்படுத்துவதற்காக பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டாரு. அதாவது இந்த திட்டத்துல வானிலை பலூன், இரண்டு வானிலை ரேடார்கள், நூறு தானியங்கி வானிலை மையங்கள், நூறு தானியங்கி மழைமானிகள், பதினோரு தானியங்கி நீர்மட்ட கருவிகள், அதிவேக எச்சரிக்கை அப்படின்னு விதவிதமா விளம்பரம் எல்லாம் செஞ்சாங்க. ஆனா அதெல்லாம் எங்க போனதுன்னே தெரியலையாம். ஒட்டுமொத்தமா மக்களை ஏமாத்திட்டு மழை பெய்யறது இயற்கை, அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்னு எஸ்கேப் ஆகுறாங்களா திமுக அமைச்சர்கள். இந்த மாதிரி பொறுப்பில்லாத அமைச்சர்களையும் திமுக கொடுத்த பொய்யான வாக்குறுதிகளையும் நம்பி எப்படி அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க திமுக. ஆனா எதிர்கட்சியா இருந்தாலும் அதிரடியா பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு நேரடியா குறைகளை கேட்டு தீர்வு காணும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு மக்களோட ஆதரவு அதிகரிக்கிறதால திமுகவுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா. திமுக I T wing மக்களோட எதிர்ப்பை சமாளிக்க முடியாம அதிமுகவுல என்னென்ன குழப்பம் பண்ணலாம்னு தீவிரமா களத்துல இறங்கி வேலை செய்யறாங்களாம்.
யோசி யோசி நீ யோசி, யார் யோசிக்கிற? யோசி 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 யோசி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.